வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் படங்களால் புகழ்பெற்ற கடலூர் பாடலி திரையரங்கு 1977இல் இருந்து 1979 வரையிலான ஒரு சிறிய வரலாறை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 26/1/1978 அன்று கடலூர் பாடலி திரையரங்கில் அந்தமான் காதலி வெளியானது. 10/11/1977 தீபாவளி அன்று அண்ணன் ஒரு கோவில் நியூ சினிமாவில் வெளியாகி மாபெரும் வெற்றி கண்டது. கடலூர் பாடலி திரையரங்கில் அதற்கு முன்பு டாக்டர் சிவா 2/11/1975 வெளியாகி இருந்தது. அதற்கு பிறகு அந்தமான் காதலிதான். கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக பாடலி திரையரங்கில் நடிகர் திலகம் படம் எதுவும் வெளியாகவில்லை. அதனால் பாடலி திரையரங்கு திருவிழா கோலம் பூண்டுவிட்டது. வழக்கமான ஆர்ப்பாட்டங்களையும் மீறி இன்னும் அதம் பறந்து கொண்டிருந்தது. ரூபாய் 1.10 கவுண்டரில் நீண்ட கியூ இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் முண்டியடித்துக் கொண்டு நிற்கிறோம். போலீஸ் வேறு. எனக்கோ மனதில் முக்தா படம் தானே என்று அவ்வளவாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. டைட்டில் வேறு தலைவரை சாராமல் நாயகியின் புகழ் பாடியதால் இன்னும் எரிச்சலாக இருந்தது. ஒரு வழியாக நெருக்கி சட்டை கசங்கி போய் நண்பர்கள் நாங்கள் ஒரு 30 பேர் வரிசையாக இடம் பிடித்து உட்கார்ந்தோம். எடுத்த உடனேயே படத்தை போட்டுவிட்டார்கள். தினசரி 5 காட்சிகள். காலை 9 மணி காட்சி நாங்கள் பார்க்கிறோம். படம் ஆரம்பித்தவுடனே பரபரப்பு தொற்றிக்கொண்டது. அப்புறம் காட்சிக்கு காட்சி கைதட்டல் கிழிகிறது. எதிர்பார்த்ததை விடவும் திருப்தி. படத்தின் கதையும் தலைவருக்கு அல்வா சாப்பிடுவது போன்ற கேரக்டரும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்தன. சுஜாதா வேறு நெஞ்சில் நிலைத்து விட்டார். அப்போதெல்லாம் அந்தமான் காதலி அஞ்சலி தேவி தலைவரை வைத்து முன்னால் எடுத்த பரதேசி படத்தின் மூலம் என்றெல்லாம் தெரியாது. சுஜாதாவிடம் தலைவர் செய்யும் காதல் குறும்புகள், பணத்தை மையமாக வைத்து நடிகர் திலகம் பேசும் வசனங்கள், சுஜாதாவிடம் சவால், அத்தனை பாடல் காட்சிகள், குறிப்பாக தலைவர் புகுந்து விளையாடிய பணம் என்னடா பணம் பணம் நடிப்பு விளையாட்டுகள், ஹா என்னும்போது தியேட்டர் 2 பட்டது. இந்த பாடலின் இடையில் ஒரு காட்சியில் கால்களை வலிபொறுத்து கொண்டு மிகவும் தாங்கி தாங்கி கையில் ஸ்டிக் கொண்டு சமாளித்து நடித்திருப்பார். ரொம்ப என்று படம் நெடுக ஒரே ஆரவார கூச்சல்கள் தான். நினைவாலே சிலை செய்து பாடலில் யானைகள் பெரிய மரத்துண்டுகளை தும்பிக்கைகளில் சுமந்து போகும். அப்போது சுஜாதாவிடம் தலைவர் அதை காண்பிப்பார். அப்போது அந்த யானைகள் தும்பிக்கையால் மரக்கட்டைகளை மேலே தூக்கி உருட்டுவது போல ஒரு அருமையான பாவத்தை அப்படியே நடிகர் திலகம் ஒரு செகண்ட் சுஜாதாவிடம் செய்து காண்பிப்பார். வாருங்கள். படம் இடைவேளையின் போது மாபெரும் வெற்றி என்று தெரிந்துவிட்டது.
எல்லோரும் இடைவேளையில் டீ கூட குடிக்காமல் படத்தை பற்றியும் நடிகர் திலகத்தை பற்றியுமே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு சிறு ஏமாற்றம். அடி லீலா கிருஷ்ணா ராதா ரமணி பாடல் நடிகர் திலகத்துக்குத்தான் என படம் பார்க்கும் முன்பு நினைத்திருந்தோம். டிஎம்எஸ் அவர்களும் கிட்டத்தட்ட தலைவருக்கு பாடியிருப்பது போலவே இந்த பாடலை பாடி வேறு இருந்ததால் மிகவும் எதிர்பார்த்தோம். அருமையான பாடல். ஆனால் பாடல் சந்திரமோகனுக்கு போனது செம ஷாக். அந்த ஆத்திரமெல்லாம் திரிசூலம் படத்தில் என் ராஜாத்தி வாருங்கடி பார்த்துதான் தணிந்தது. படம் முடிந்து ஆர்ப்பாட்ட கூக்குரலிட்டபடியே நம் ரசிகர்கள் வெளியே ஓடி வந்து ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்து அப்படியே அலாக்காக தூக்கி சுற்றி கொண்டனர். ஒவ்வொருவர் முகத்திலும் வெற்றி பெருமிதம் குடிகொண்டது. அடுத்த காட்சி 12 மணிக்கு. பாடலி தியேட்டரே தெரியவில்லை. அந்த அளவுக்கு கும்பல். கூவில் நிற்கும் ரசிகர்கள் படம் பார்த்து விட்டு வரும் எங்களை படம் எப்படி என்று ரிசல்ட் கேட்க நாங்கள் எல்லோரும் கட்டை விரலை உயர்த்தி ஓஹோ என்று சொல்ல அந்த ரசிகர்கள் மத்தியில் 1000 வாட்ஸ் பல்பின் பிரகாசம். இன்னும் கும்பல் நெருக்க ஆரம்பித்தது. 5 நிமிடங்களில் ஹவுஸ்ஃபுல் போர்டு. என்ன விசேஷம் தெரியுமா? தொடர்ந்து 3 வாரங்களுக்கு அத்தனை காட்சிகளும் அதே போல மிக வேகமாக அரங்கு நிறைந்தன. தாய்மார்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனது. சில காட்சிகள் தாய்மார்களுக்கு என்று டிக்கெட் முழுவதுமாக ஒதுக்கப்பட்டது. தரை டிக்கெட், பெஞ்ச் டிக்கெட் இரண்டும் ஆண்களுக்கு கிடையாது, பெண்களுக்கு மட்டுமே. 37 நாட்கள் ஓடி அபார வெற்றி பெற்று அடுத்தடுத்து வந்த நடிகர் திலகம் படங்களில் பெரும்பாலானவற்றை பாடலி நிர்வாகமே திரையிட்டு வெற்றி களிப்பில் மிதந்தது. அதற்கு மீண்டும் அடித்தளமிட்டது அந்தமான் காதலி. அதிலிருந்து பாருங்கள், அந்தமான் காதலி கடைசி 3/3/1978 நாளில் கூட ஈவினிங் ஷோ, நைட் ஷோ என ஹவுஸ்ஃபுல் ஆகின்றது. ஆனால் அடுத்த நாள் பாலாஜி தியாகத்தை, அதாவது மார்ச் 4 வெளியிட்டு பாவத்தை கட்டிக்கொள்கிறார். இதே பாடலி திரையரங்கில் தியாகம் ரிலீஸ் ஆனது. அந்தமான் காதலி அபார வெற்றி பெற்று நன்றாக போய்க் கொண்டிருக்கும் போது கூட படத்தை தூக்கிவிட்டு பாடலி நிர்வாகம் தியாகத்தை போட அதுவும் பேய் வெற்றி அடைகின்றது. இத்தனைக்கும் 19ஆம் தேதி அதே மார்ச் அன்று என்னை போல் ஒருவன் படமும் நியூ சினிமாவில் ரிலீஸ் ஆனது. விட்டால் அதையும் பாடலி நிர்வாகமே பிடித்திருக்கும். நல்ல வேளை 16 நாட்களே இடைவெளி என்பதால் அது நடக்காமல் போயிற்று. 50 நாட்கள் ஈஸியாக போயிருக்க வேண்டிய அந்தமான் காதலி தியாகத்தின் குறுக்கீட்டு வெளியிட்டால் 37 நாட்களே போக வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டது. அதேபோல தியாகம் வெகு லகுவாக 50 நாட்களை தொட்டிருக்க வேண்டியது. அதையும் என்னை போல் ஒருவன் வந்து கெடுக்கின்றது. அதையும் மீறி தியாகம் படத்துக்கு கூட்டம் நிரம்பி வழிகின்றது. அதே கூட்டம் என்னை போல் ஒருவனுக்கும் சேர்கின்றது.
கூட்டம் கொஞ்சமும் குறையாமல் இருக்கும்போதே தியாகம் 28 நாட்களில் எடுக்கப்பட்டு விட்டது. என்ன காரணம் என்று இதுவரை தெரியவில்லை. தியேட்டர் சிப்பந்திகளை கேட்டால் தியாகம் வசூலை வாரி குவித்து விட்டது, போதும் என்று எடுத்து விட்டார்கள் என்று கூறி கடுப்பை கிளப்புகிறார்கள். இதே பாடலை திரையரங்கில் அடுத்த படமான புண்ணியபூமி மே 12 அன்று வெளியானது. அதுவும் ஏமாற்றம் தந்தது. உடனே ஜூன் 16 ஜெனரல் சக்கரவர்த்தி மீண்டும் இதே பாடலி திரையரங்கில் வெளியானது. இதிலும் நடிகர் திலகத்தின் மகளாக கவிதா. நடிகர் திலகம் கவிதா இணைந்தால் சூப்பர் ஹிட் என்று மீண்டும் நிரூபணமானது. மறுபடி சரித்திரம் படைக்கின்றது. சூப்பர் டூப்பர் ஹிட், எதிர்பாராத பிரம்மாண்டமான வெற்றி, பம்பர் பரிசு. பாடலி நிர்வாகம் சலிக்காமல் எல்லா சிவாஜி படங்களும் எனக்கே என்று போட்டி போட்டு கடலூரின் எந்த தியேட்டர்களை விடவும் அதிக விலை கொடுத்து நடிகர் திலகம் படங்களை வாங்கி குவித்து வசூலையும் குவிக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் மிக நன்றாக படம் போய்கொண்டிருக்கும் போதே படத்தை தூக்கவும் செய்கின்றது. ஒருவரும் சந்தோஷமாக இருந்தது, இன்னொருவரும் ஆத்திரமாக வருகின்றது. அடுத்த மலையாள படமான தச்சோலி அம்பு கடலூரில் வெளியாகவில்லை. பின்னால் ஒருமுறை 1981 என்று நினைவு. கடலூர் ITI மாணவர்கள் நாங்கள் அனைவரும் சைக்கிளிலேயே பாண்டி சென்று பாலாஜி திரையரங்கில் அதை பார்த்துவிட்டு வந்தோம். 1978 தீபாவளி விருந்தான பைலட் பிரேம்நாத் 28/10/1978 கடலூர் பாலாஜி திரையரங்கில் வெளியாகி கொட்டும் மழையில் வசூல் மழை பொழிந்து சாதனை சரித்திரம் படைக்கின்றது. இந்த படத்தை வாங்க பாடலி நிர்வாகம் எவ்வளவோ போட்டி போட்டும் பாலாஜி தியேட்டர் நிர்வாகமே இறுதியில் வெற்றி பெற்றது. இத்தனைக்கும் பாலாஜி தியேட்டர் தான் அப்போது கடலூரில் A1. பாடலி திரையரங்கு ரொம்ப சுமார்தான். அதே தீபாவளிக்கு வெளியான ஜெய்சங்கரின் வண்டிக்காரன் மகன் முத்தையாவில் சக்கை ஓடு ஓடுகின்றது. பைலட்டை பிடிக்க முடியாமல் திரும்புபவர்கள் எல்லாம் வண்டிக்காரனை பிடிக்கிறார்கள். அடுத்த நடிகர் திலகத்தின் படமான ஜஸ்டிஸ் கோபிநாத்தை 16/12/78 நியூ சினிமா போட்டி போட்டு வாங்கி வெளியிடுகின்றது. ஆகா என்றுமில்லை, ஓஹோவும் என்றுமில்லை, கையை கடிக்கவும் இல்லை, சுமாரான வெற்றி. 4 வாரங்கள் போனது. விமானியை நீதிபதியாக்கி அந்த அளவுக்கு வெற்றி கொள்ள முடியவில்லை. பின்னால் வந்த பாலாஜியின் நீதிபதி 26/1/1983 இரண்டையும் வென்று வெள்ளி விழா கொண்டாடினார் என்பது வேறு கதை. இதையெல்லாம் பார்த்த பாடலி நிர்வாகம் அடுத்து வந்த எமப்படமான நடிகர் திலகத்தின் 200வது படமான திரிசூலத்தை விடுவதாவது என்று பலத்த போட்டிகளுக்கு இடையில் திரிசூலத்தை பெற்று 26/1/79 அன்று மீண்டும் பணத்தை கூடை கூடையாக கல்லாவில் ரொப்பிக்கொண்டது. தன் திரையரங்கு வாழ்க்கையில் அதிக வசூல் பெற்ற படம் என்ற சாதனையை தக்க வைத்தும் கொண்டது. அதனுடைய வாழ்நாள் வரை.
திரிசூலம் படத்தின் வெற்றி விவரத்தை இப்போது சொன்னால் அடிக்கக்கூட வந்து விடுவீர்கள். பூக்கடைக்கு எதற்கு விளம்பரம்? திரிசூலம் பண்ணின கலேபரத்துக்கு கண்டிப்பாக பாடலி திரையரங்கில் 100 நாட்கள் நிச்சயமாக என்று முடிவு செய்து விட்டோம். ஒவ்வொரு நாளும் கூட்டம் ஜாஸ்தியாகின்றதே தவிர குறைந்தபாடே இல்லை. நாங்கள் அங்கேதான் கிடக்கிறோம். திருவிழாதான், தினம் தினம் திருவிழாதான். பாடலி நிர்வாகமே பொதுமக்கள் பார்வைக்கு தியேட்டரின் வெளியே தினம் தினம் வசூல் போர்டு வைக்கின்றது. இந்த சாதனை இதுவரை வேறு எந்த படத்துக்கும் செய்யப்பட்டது இல்லை. படம் பெரிதாகையால் காட்சிகள் முன்னரே ஆரம்பிக்கப்படும் என்ற போர்டு அகற்றப்படவே இல்லை படம் எடுக்கும் வரை. 5/4/1979 அன்று திரிசூலம் அத்தனை காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல். ஆனால் அடுத்த நாள் 6ஆம் தேதி இதே பாடலி நிர்வாகம் பேராசைப்பட்டு கவரிமான் படத்துக்காக திரிசூலத்தை தூக்கிவிட்டது. வழக்கம் போல கவரிமான் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகின்றது. எங்கள் எல்லோருக்கும் கோபமான கோபம். அநியாயமாக 100 நாட்கள் போய் இருக்க வேண்டிய இந்த படத்தை இப்படி ஆக்கிவிட்டார்களே என்று. சரியாக 70 நாட்களில் திரிசூலம் எடுக்கப்பட்டு கவரிமான் போடப்பட்டு விட்டது. இந்த அநியாயத்தை எங்கு போய் சொல்ல? பாடலி நிர்வாகம் அது நினைத்தது போலவே கவரிமான் படத்திலும் நல்ல வசூல் பார்த்தது. ஆம், கடலூரில் அட்டகாசமாக போனது கவரிமான். தலைவரின் அற்புத படங்களை எடுத்து வசூல்களை அள்ளிய இந்த பாடலி திரையரங்கு இப்போது இல்லை.